ஆக்சுவலா கைது செய்யப்பட்டு இன்று நூத்தி அறுபது நாள், நூத்தி ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தெட்டு, நூத்தி அறுபது நாள். இந்த நூத்தி அறுபது நாள்ல அவருக்கு பிணையே கிடைக்கல. அவருக்கு பிணையே கிடைக்கல. வழக்கோட தன்மை வந்து ரொம்ப, இந்த வழக்கு அரசியலாக்கப்பட்டுச்சு. யா- yaar antha sir, yaar antha sir, yaar அந்த சாருன்ட்டு. இப்போ அந்த சாருன்றதே பேச முடியாது. ஏன்டா அப்படி சொன்னாவே நீதிமன்ற அவமதிப்பாயிடும், கண்டெம்ட் ஆஃப் the court ஆயிடும். ஏன்னு கேட்டா இந்த வழக்குல உடனே என்ன பண்ற, பிரச்சனை வந்தோன்னா இல்ல காவல்துறை மூடி மறைக்க பாக்குது, இந்த பிரச்சனை நடந்து குற்றவாளியை கைது பண்ணோன்னா எப்படி அவரு பிரஸ் மீட் கொடுத்தாருன்னு அஹ், சென்னை பெருநகர காவல் ஆணையரோட பிரஸ் மீட்டை வந்து அதே ஒரு சர்ச்சையாக்கப்பட்டது.
ஏன்னா ஏன்னா அந்த மாரி யாரும் இல்ல அப்படின்னு நீதிமன்றம்.
உடனே என்ன பண்றாங்க,
ஏன்னா கு- அந்த அந்த சம்பவம் நடந்த சமயத்துல குற்றவாளி வந்து அவரு யாருக்கோ கால் செஞ்சதாகவும், அது அவரு பேரை சொல்லி சாருன்னு சொல்லி பேசுனதாகவும் அந்த மாதிரி கதை.
ஆ பல கதைகள் பல கதைகள் அதெல்லாம் எவிடன்ஸ் இல்லாம பல கதைகள் வந்து இதை நம்ம சொல்றனால ஆளுங்கட்சிக்கு ஆதரவான அப்படின்ற ஒரு எ- போக்கு வந்து நம்ம மேல வரும். அப்போ நம்மளும் அவங்க சாருன்னு சொல்ல இருக்காருன்னு சொல்லணும்னு எதிர்பார்க்கறாங்க. அதை நம்ம சொல்ல முடியாது. ஏன்டா இன்னைக்கு நீதிமன்றமே தீர்ப்பை வரவேற்கப்படுறாங்க. அதாவது தேசிய கட்சி தலைவர் அண்ணாமலையா இருக்கட்டும், அஹ் எடப்பாடியா இருக்கட்டும், சின்ன கட்சி பெரிய கட்சி அந்த அமைப்பு இந்த அமைப்பு, தீர்ப்பை வரவேற்கப்படும் போது அப்போ ஜட்ஜும் போற்றுதலுக்குரியவங்க தானே. அப்போ அவங்க ஜட்ஜில் வந்து தீர்ப்புல விமர்சனம் பண்ண முடியாதுல்ல. அப்போ அப்படி இருந்துச்சுன்னா தீர்ப்பை கொண்டு வந்து முடிச்சிருக்க மாட்டாங்கல்ல.